எப்போவுமே உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த லட்டு எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஒரு கடாயை வச்சு ஒரு கப் கருப்பு உளுந்து சேர்த்துங்க. இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்து விடுங்க. இப்போ நல்லா வறுபட்டுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்து வறுத்துக்குங்க. இப்போ நல்லா வறுபட்டுச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதும் மூணு ஏலக்காய் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துங்க. இது ஆறுனதும் மூணு ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துங்க. இப்போ அதே பேனில் முக்கால் கப் வெல்லம், கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அதே பேனில் முக்கால் கப் வெல்லம், கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. வெறுமனே கரைஞ்சாலே போதும். இப்போ இது நல்லா கரைஞ்சிச்சு. இப்போ கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிற பவுடரை இதில் சேர்த்துங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஆறுனதும் வறுத்த முந்திரி சேர்த்து லட்டு பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஹெல்த்தியான கருப்பு உளுந்து லட்டு தயார். இது வளர்கிற பெண் பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.